பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. இப்போ புகையிலை அதிகமாக நடவு பண்ணுறாங்க. இதில் இலைகள் தான் மிக மிக முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுது. அதுதான் நல்ல வருமானத்தையும் விவசாயிகளுக்கு கொடுக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிளைமேட் எனப்படும் சீதோஷ நிலை சரியாக இல்லை அப்படின்னா இலைகளில் சின்ன சின்னதாக புள்ளிகள் வர ஆரம்பிக்கும். அடுத்து அந்த புள்ளிகள் கொஞ்சம் பெரிதாக ஆரம்பிக்கும். இது எப்படி தோற்றத்தை கொடுக்கும் அப்படின்னா தவளையினுடைய கண்கள் மாதிரி தோற்றத்தை கொடுக்கும். அதனால தான் இந்த புகையிலையில வரக்கூடிய நோய்களுக்கு தவளைக்கண் நோய் அப்படின்னு பேரை வச்சிருக்காங்க. இந்த சருகு மாதிரி காயறது அடுத்து அடுத்து ஒவ்வொன்றும் ஒட்ட ஆரம்பிக்கும். அப்படியே ஒட்டிகிட்டே போகும். ஒவ்வொரு வட்ட வட்டமாக அப்படியே இருக்கிறதெல்லாம் ஒன்றா ஜாயிண்ட் ஆகி பெருசாகும். அப்படியே இலைகள் ஃபுல்லாக கருக ஆரம்பிக்கும். கருகன இலைகள் ரெண்டொரு நாளில் உதிர்ந்து கீழே போயிடும். இது பெருத்த சேதாரத்தை ஏற்படுத்துது. ரெண்டு விஷயங்கள் இதுக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. ஒன்று என்ன அப்படின்னா கிளைமேட். இந்த கிளைமேட்டுக்கு தான் இந்த தவளைக்கண் நோய் பரவும். இந்த தவளைக்கண் நோய் வர்றதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா அது காலநிலை மாற்றங்கள். மாறி மாறி கிளைமேட்டு வந்துச்சுனாவே இந்த தவளைக்கண் நோய் புகையிலையில் வந்துடும். மோடம் போட்டிருக்கும், திடீர்னு மழை பெய்யும், திடீர்னு மழை பெய்யும், திடீர்னு வெயில் அடிக்கும், திடீர்னு வெயில் அடிச்சுட்டு இருந்த மாதிரி மோடம் போடும். இப்படி தொடர்ந்து மாறி மாறி ஒரு கிளைமேட் வந்துட்டே இருந்துச்சுன்னா இந்த தவளைக்கண் நோய் புகையிலையில பரவிடும். பரவுனது மேலும் பரவுது அப்படின்னா அதுக்கு மிக முக்கியமான இன்னொரு காரணம் இருக்கு. அது என்ன காரணம் அப்படின்னா நம்ம விவசாயிகள் இலைகள் பச்சையா வர வேணும் வர வேணும்ட்டு யூரியாவை அதிகமாக வீசி விடுவாங்க. அப்படி நைட்ரஜன் சத்து அந்த புகையிலைக்கு அதிகமாக போகுது அப்படின்னா இன்னும் வேகமாக இந்த தவளைக்கண் நோய் பரவ ஆரம்பிக்கும். தயவு செய்து விவசாயிகள் புகையிலைக்கு யூரியாவை கொடுக்கறத தவிர்த்துருங்க. யூரியாவுக்கு மாற்றா நீங்கள் கேட்கலாம், யூரியாவை கொடுக்கலன்னா இலைகள் எப்படி வரும் அப்படின்னு கேட்கலாம். அதுக்கு மாற்றா ஒரு பொருள் இருக்கு, அது மீன் அமிலம். இந்த மீன் அமிலத்தை நீங்களே செஞ்சு கொடுக்கலாம். எப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை நாள் கடைக்கு, மீன் கடைக்கு போனீங்கன்னா அந்த வேஸ்ட் நிறையா கிடைக்கும். ஒரு 10 கிலோ வேஸ்ட்டை ஒரு பாக்கெட்டில் ஒரு பக்கெட்டில் எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கு ஈக்குவலாக 10 கிலோ எடுத்துகிட்டு வர்றீங்க அப்படின்னா அதுக்கு ஈக்குவலாக 10 கிலோ சர்க்கரையை நல்லா கலந்து ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சுட்டீங்க அப்படின்னா 21 நாள் கழித்து அது தேன் மாதிரி ஆயிரும். அதுதான் மீனமிலம். அந்த மீனமிலத்தை 10 லிட்டர் தண்ணிக்கு 100 மில்லி கலந்து இலைகள் மேலே தெளிச்சிங்க அப்படின்னா நம்ம கெமிக்கல் யூரியா என்ன வேலை செய்யுதோ அதே வேலையை செய்யும்.
அதோட நைட்ரஜன் அதிகமாக இருக்காது. ஏன்னா கெமிக்கலில் பார்த்தீங்கன்னா 46% யூரியாவில் இருக்குது, இதில் 14% தான் இருக்கும். அந்த 14% உங்கள் பயிருக்கு புகையிலைக்கு போதுமானதாக இருக்கும். அளவுக்கு அதிகமாக கொடுத்ததுனா தான் யூரியா அதிகமாக போச்சுன்னா இந்த தவளைக்கண் நோய் வந்து பரவறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. யூரியாவை கண்ணிலேயே காட்டாதீங்க. அதுக்கு மாற்றா இந்த மீனமிலத்தை நீங்களே செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா இந்த தவளைக்கண் நோய் வராமல் தடுத்துக்க முடியும். ஒன்று. ரெண்டாவது, ஒருவேளை இந்த தவளைக்கண் நோய் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு வந்து 10 லிட்டர் தண்ணிக்கு சூடோமோனஸ் 100 மில்லியும் இன்னொன்று பேஸ்லஸ் சப்டிலஸ் 100 மில்லியும் ரெண்டையும் கலந்து அதுக்குள்ள ஒரு 50 கிராம் சர்க்கரையை கலந்து காலையில் அல்லது சாயந்தர நேரமாக இந்த இலைகள் மேலே முழுசாக நனையிற மாதிரி அடித்து விட்டீங்க அப்படின்னா இந்த தவளைக்கண் நோயை கட்டுப்படுத்த முடியும். ஒரு டைம் கொடுங்க, மறுபடியும் ஒரு 10 நாள் கழித்து மறுபடியும் சூடோமோனஸ் பேசிலஸ் சப்டிலஸ் இந்த ரெண்டையும் கொடுத்தீங்கன்னாவே இதை வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வந்துடலாம். இதுக்கு மிக முக்கியமான காரணம் தழைச்சத்து அதிகமான யூரியாவை கொடுத்தீங்கன்னா இதை வந்து கட்டுப்படுத்தவே முடியாது. அடுத்து அடுத்து பரவி பரவி புள்ளி புள்ளி ஒன்றாகும். ஒன்றாகிறப்போ அப்படியே காய ஆரம்பிக்கும். காஞ்சி சருகுகள் கீழே விழுக ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு புகையிலையில இலைகள் தான் முக்கியம். அதனால் வந்து யூரியாவை கொண்டு போக வேண்டாம். அதுக்கு மாற்றா நீங்களே மீனமிலத்தை செய்யுங்க. யூடியூப்ல நிறைய போட்டு பாருங்க மீனமிலம் எப்படி செய்யறது அப்படின்ட்டு. அப்படி ஒரு டைம் செஞ்சு பாருங்க. நாங்கள் நிறையா விவசாயிகளுக்கு கொடுத்து பார்த்தோம், நல்ல ரிசல்ட்டு கொடுக்குது. அப்படி என்னால் முடியல அப்படின்னா நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக நாங்கள் உங்களுக்கு மீனமிலத்தை அனுப்பி வைக்கிறோம். இந்த மாதிரி முறைகளை விவசாயிகள் வந்து கையாண்டு ஒரு நல்ல லாபத்தை எடுக்க வேணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை, தட்டுங்கள் விவசாயிகளை. உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம் ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.